Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா ஆடு மேய்க்க தான் வந்திருக்கோம். ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஸோ எங்கே ஆடு மேய்க்க வந்திருக்கேன்னா,
হ্যাঁ, ফটো খাচ্ছি মুখ ভালো।
நீ ஆகே மோக் தரப்படி தோக் ஆகேப்பா தோக்க வீடியோவில் வாசனம்.
হ্যাঁ, মুখ উঠালো ফটো।
ஆ இப்போ எங்கே வந்திருக்கோம், எந்த கொல்லைக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இதான் வந்து சணல் பயிர். பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்கு பாருங்க.
হুম, কাটেছে তো তোর উঠালো তো মর
ஆ ஆ ஆ சணல் பயிர் கொல்லைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து சணல் பயிர் கொல்லை. ஸோ இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது வந்து எப்படி அறுவடை செய்கிறாங்க, சணலை வந்து எப்படி அறுவடை செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோ. அதாவது எப்படி கட் பண்ணி இது பண்ணுறாங்க தான் இன்றைக்கான வீடியோ. ஸோ வாங்க போகலாம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு.
ফটা
இவங்க தான் இதுதான் வந்து பட் பட்டாம்பாங்க.
সব সময় ফটা কাটো
பட்டானா வந்து சணல் பயிர். சணல் பயிர் தான் வந்து பட்டாம்பாங்க.
বুঝলো, খট্টা খুট্টি সব পড়ে যাচ্ছে রে বাপ।
இது வந்து எங்கள் அப்பா, எனக்கு வந்து தத்து அப்பாம்பாங்கள்ல, அந்த மாதிரி எனக்கு தத்துனா வந்து துறம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்பா வேணும் எனக்கு. ஸோ அவங்க தான், அவங்களோட கொல்லை தான் இது. அவங்க வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க.
দেখুনি তারখন।
হাই হ্যালো গাইস, দেখো আমার পাটা কাটবা আসিছি, ভিডিও বানাও।
হ্যাঁ, বানা দিলে।
ও তুই পাটা কাটালার ভিডিও বানবা,
ஸோ இதுதான்.
ও
ஆ
পাটা কাটালার তুই ভিডিও বানবা আসিছে গে।
হ্যাঁ, দেখ
ஆ இப்போ நான் தக்கி
কত পাটা লাগে মরে গেছে গে পিসা, পাটা লাগে লম্বা লম্বা হয়েছে।
இப்போ எப்படி கட் பண்ணுறான்னு பாருங்கள். ரெண்டு ஆள் உயரம் இருக்குது பாருங்கள், நல்லா உயரம்.
চিরা জামাটা উঠিয়েছু আর ওটা জামার ভিডিও বানাই নিলে
ஆய் காம் করে লুকড়ে কেরা করবে বা ওরকমের হবে না।
এটা ফাইল বাপ, ঠিক আছে।
ம் அது எப் அந்த கையில் வச்சுருக்காங்களே அருபா, அது வந்து ஆஸ்பாகான்பாங்க, பெரிய அருபா. நம்ம கற்கறோம்ல, அதில் பெரிய பெருசு. இதில் வந்து இது இது அறுக்கிறதுக்கானே இது வந்து செஞ்சு வச்சுருக்காங்க, கட் பண்ணுறதுக்காகவே. இதில் ஒரு எப்போ தான் ஒரு முப்பது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முப்பது செடி இருக்கும். அதை வந்து முடிகிறாங்க பாருங்கள். நம்ம சின்ன செடியாக எடுத்து அதை வச்சு முடிகிறாங்க.
তাহলে মোবাইল তাহলে কাটবে কো মুঠিও বাঁধবে সবলা দেখাবে। হলে উঠে গেল না
ஆ விட்டுக்கிறோம்.
আর চালু করে দি
அலானி ஆஹா
আলানি হবে কালকা
கல்கானிப்பா மனை அலா இதாக করিম வீடியோ பண்ண கொட்டலா করিম তো।
বদ না।
ம்.
ஸோ இதுதான் பாருங்கள். இந்த மாதிரி அறுத்து வச்சுட்டு அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு முட்டை வந்து இப்படி சாய்ச்சி வச்சுருப்பாங்க. எடுத்து சின்ன சின்ன முடிச்சா போட்டு அந்த மாதிரி முட்டை வந்து எடுத்து வச்சுருப்பாங்க பாருங்கள், தெரியுதா? அந்த மாதிரி முட்டை அள்ளி வச்சுருப்பாங்க. அது ஏன் வைக்கணும்னா இதில் உள்ள தலையெல்லாம், அதில் உள்ள மேலே உள்ள தலையெல்லாம் வந்து கொட்டிடும். காஞ்சி கொட்டி கொஞ்சம் நல்லா பத பதன்னு கொஞ்சம் காஞ்ச பிறகு, இப்போ காயக்கூடாது, பத பதன்னு இருக்கிற நிலமையில கொண்டு போய் தண்ணிக்குள்ளே வச்சு முப்பாங்க. ஸோ இதுதான் இந்த இதுக்கு வந்து காசு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு கேட்போம். வாங்க எங்கள் அப்பாட்ட. যাবো না বাবা, কেতে টাকা দিবি ওটা পয়সালা
হুম কিলা পয়সা দুশো টাকা কুড়ি,
কই মানে কেতে টাকা
এক কুড়ি জমা বলতে দুশো
এক কুড়ি মানে কেতলা
বিশ লাখ
বিশ আশি মুন্ডি।
আশি মুঠি। হুম ওরকম হবে।
ஆ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி ஒரு இருபது எக்கு ஆதா குறினா நாற்பதான், எக்குறினா எண்பது. இப்போ வந்து இந்த இதே மாதிரி ஒரு எண்பது முன் எண்பது முடிச்சு கட் ப கட் ப கட்டி போட்டாங்கன்னா இரநூறுபாயாம் உங்களுக்கு கூலி. உங்களுக்கு கூலி கிடையாது, ஆனால் மற்றவங்க வேலைக்கு இந்த மாதிரி நிறையா வேலைக்கு போவாங்க எல்லாருமே. அதுக்கு அவங்களுக்கு இது கண்ணு தனியாக கட் பண்ணுறது தனியாக, அப்புறம் லாஸ்ட் லாஸ்ட்டாக அந்த ப இது உரிச்சு எடுக்கிறது தனியாக காசு. இப்போதைக்கு நான் கட் பண்ணுறதை மட்டும்தான் நான் எடுக்கிறேன். கீழா ஓட பட்டாச்சே கீழா கொஞ்சம் ஆகிடும். ஒரு நாளைக்கு எவ்வளோ வேணாலும் சம்பாதி, அறநூறும் சம்பாதிப்பாங்க, எழுநூறும் சம்பாதிப்பாங்க உட்காந்து, அந்த அளவுக்கு இது.
না ভিডিও তোর বা ভিডিও বেন্না ছেড়ে দে।
அதாவது ஆஃப் ஆஃப் குறினா நான் சொன்ன மாதிரி நாற்பது, ஒரு குறினா வந்து எண்பது. அப்படி ஒரு கட்டு நாற்பது கட்டு எண்பது கட்டு எடுத்தாங்கன்னா நூறுரூபா, சரி இரநூறுபா.
হুম পাটা কাটতে হোক আর বাবা ওটাই।
நல்லா நல்லா கட்டை கட்டையாக இருக்குது பாருங்க.
হুম পাটা কাটতে হোক।
বাকা খালি ভিডিও বেন্না ছেড়ে যা।
মোরবা কাম করছে না তো বসেছি কেন ওরালি।
কবুনি মোর বা হয় পাটা কাটবা পাই আছে, পাটা কাটে ভালো লাগলে মোর বাপক বলাবন
হুম এই যে
কবু না ফের বনু কিছু।
কিরকম মুখে
তোমার দি কাটা কাটা চললে মুখ খবর দিব।
ওরে বাপরে হবে।
আমাদের পাড়া নিচে।
মোর পর দিচ্ছা পাটা তুলবো না যে
இப்போ வந்து பாருங்கன்னா கா காற்றடிச்சு எல்லாம் விழுந்துருச்சு. விழுந்தனால அது எப்படி ஆயிட்டுனா, இந்த பாருங்க உ- உளுந்து உடஞ்சனால இது வந்து அப்படியே இது பண்ணி போயிடுச்சு, காஞ்சி போயிட்டு. இதெல்லாம் வந்து ஆகாது. இதில் வந்து சணலை எடுக்க முடியாது. இதில் வந்து சணல் எடுக்க முடியாது, பச்சையாக இருக்கணும். இந்த பாருங்க, இந்த இருக்கா, நான் கையில் நகமும் இல்லை. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோல் தான் நமக்கு வந்து சணலாக மாறுது. இந்த குச்சி வந்து விறகுக்கு விறகுக்கு நம்ம ஊரில் வந்து சாணம் தட்டுவோம்ல, அது மாதிரி சாணம் தட்டி வைக்கலாம். இந்த குச்சியில் நிறைய வேலை இருக்குது. ஆனால் இந்த சணல் பயிரை வந்து இப்படி மேலே வந்து உரிப்பாங்க, அப்படி அழகாக உரிப்பாங்க. உரிக்கிறத வந்து நான் தனியாக வீடியோ போடுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து இதெல்லாம் வேஸ்ட், இதெல்லாம் வந்து விறகுக்கு தான் ஆகும். ஆனால் செம்ம காசுங்க இந்த மாதிரி சணல் பயிரில் செம்ம காசு, காசு நல்லா கிடைக்கும். இந்த வாட்டி எல்லாம் சணல் கம்மியாக தான் போட்டிருக்காங்க. நீளமாக இருக்கு பாருங்க. பாகம் இதுக்கு பேர் தான் ஆஸ்பாகம்.
হ্যাঁ
நம்ம ஊரில் கருக்கருவாங்கல்ல, அது மாதிரி இருக்கும் தான் ஆஸ்பாகம்பாங்க.
হাসপাতাল সব উল্টা।
சின்ன சின்ன அரு கருக்கருவாக்கு, சின்ன க கருக்கருவாக்கு வந்து கேச்சகான்பாங்க. இந்த மாதிரி பெருசுக்கு வந்து ஆஸ்பாகான்பாங்க.
হ্যাঁ
বেচিয়ে পুনিদা কুনটা ভিজিয়ে দিবে, ফটোলা বেচে দিবে পুনিতার দ্বারা ফেললে টাকা হয়ে যাবে।
ஓ ஸ்வாப்ரே வெள்ள টাকা
দেখলো।
এলা পুনিতা ভিজে ভিজে দিবা, পুনিতার টাকা হবে, বেচিয়ে দিবি।
ஏ তো মোর বেটি মোক দিবে নি কোবা টাকা ওটা দিম না নিবা।
হ্যাঁ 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 যদি হোক ওর বাপ হো তো টাকা দিননি বেঁচে দিবে দিবে।
হুম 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 இவரை பற்றி சொல்லி ஆகணும். உழைப்பாளி. எங்கள் ஊரில் ஒரு உழைப்பாளின்னா இவர் தான். இவரையும் சேர்த்து எல்லாருமே உழைக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. தமிழ்நாட்டிலையும் சரி இங்கேயும் சரி எல்லாருமே உழைக்கிறாங்க. இவர் வந்து ரொம்ப உழைப்பாளி. எங்கள் அப்பா வந்து ரொம்ப உழைப்பாளி. அவர் காலெல்லாம் பாருங்களேன், அப்படியே அப்படியே நரம்பெல்லாம் சுருண்டு சுருண்டு இருக்கும். ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுத்து பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய ஒரு மனுஷன். ஸோ ரொம்ப ந நல்லவர், ரொம்ப உழைக்கக்கூடியவர்.
ঘন্টা আধা আসলে তো ভূতে হুতি
இதில் வந்து நம்ம நினைப்போம் நல்லா உழைக்கணுன்னா நல்லா சாப்பிட்ணும், நல்லா கறி மீன் அப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு. சத்தியமாக இல்லை. இவங்க வந்து
হ্যাঁ লোকজন কি কাক শোনা কি
இதில் வந்து யா கறி மீனெல்லாம் அப்படிலாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இவங்க வந்து எப்போதுமே வந்து வெங்காயம் பூண்டு கறி மீன் அந்த மாதிரி கவுச்சி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க.
ভালো
வெங்காயம் பூண்டு இல்லாமல் மற்ற எல்லா காய்கறியுமே சாப்பிடுவாங்க, கவுச்சி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கவங்க தான் இவங்க. எப்போ பார்த்தாலும் பூஜை பூஜை பூஜைன்னு இருக்கவங்க தான் இவங்க. ஏகாதசினா விரதம் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அமாவாசை நாள் அந்த மாதிரி விரதம் இருந்துக்கிட்டே இருக்கிறவங்க தான் அவங்க. விரதமும் இருந்துக்கிட்டே இப்படி வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் அவ்வளோ பெரிய வேலை. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து ரொம்ப உழைக்க, நூறு ஏக்கர் இருக்குது அவருக்கு, ரொம்ப உழைக்க போகிறவங்க. அவங்கள்ட்ட போய் ஒரு நாளைக்கு நாத்தனார் கேட்டாலாம், என்னென்ன அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் சுறு சுறுன்னு இருக்கீங்க, என்ன தான் அப்படி திங்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து கறி மீன் வந்து நாங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுவோம். ஆனால் நான் வந்து பால் எப்போதும் கறப்பேன். காலைல காலைல உட்காந்து பால் கறப்பேன், பசுமாட்டு பால் கறப்பேன், நாட்டு மாடு கறக்கக்குள்ளே அந்த கறந்துக்கிட்டே நான் அந்த அரை லிட்டர் பாலை குடிச்சிருவேன், கறக்கக்குள்ளேயே பாலை குடிச்சிருவேன். அதுதான் எனக்கு எப்போதுமே இது. அதே மாதிரி நைட்டு எனக்கு எப்போதுமே ரொட்டியும் பாலும் இருக்கணும், அப்போ தான் எனக்கு வந்து சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் அப்படின்னு அப்படின்னாராம். ஸோ அவரோட எதுக்கு வந்து அந்த நாட்டு மாட்டு பால் தான் அந்த காரணம் அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி இவரும் பால் மாடு வச்சுருக்காரு, இவரும் பால் தான் நைட்டு ரொட்டியும் பால் அந்த அப்புறம் தயிர் அந்த இது தான் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி இவர் இன்னமும் உழைக்கிற அளவுக்கு இருக்கார், வளர்ந்துருக்கார். பேசுறத பழிக்கிறாங்க பாருங்க. அப்புறம் நான் வந்து தமிழில் சொல்லுங்கள், நீங்கள் பேசுகிறத கொஞ்சம் கொஞ்சம் தமிழில் சொல்லுங்கக்கா, என்ன பேசுறீங்கன்னு அவங்க ஊர் மொழியில வந்து என்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எல்லா வீடியோலையுமே கண்டிப்பாக அது என்ன அது என்ன ஐட்டம், அதுக்குள்ள தமிழ் பேர் என்ன, அவங்க பேசுகிற பாஷையில் என்ன, ஹிந்தி பேர் என்னன்னு சொல்லிடுறேன். இதுக்கு நான் வந்து தமிழில் வந்து நம்ம என்ன சொன்னோம், சணல் பயிர்னு சொன்னோமா. இதுக்கு வந்து பட்டா பட்டாம்பாங்க. அதுக்கப்புறம் கற்கருவாக்கம் அஸ்வாகம்னு சொல்லிட்டேன், கெச்சக்கான் அஸ்வாகம் ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ধান ছাগল লাগ ফেরছে না ধান খাবে হলিয়া ধরিয়ে লিগা
ஸோ இதுதான்.
ধান খাবে, হ্যাঁ ঠিক কথা।
কোনটি কোনটা বুঝো কোনটা আসলাম তোমার কোনটি দিতে নি কেন?
தோறுமே கோ
পড়া পড়া মি চালা।
হুম, কোন গপ শোনাম তুমি?
கோனா
কি কম ও না বাতাও না।
கோ நல்லா இருக்கீங்களா?
হ্যাঁ
நல்லா இருக்கீங்களா கோ?
কি কম
நல்லா இருக்கீங்களா கோ?
রসগোল্লা
ভালো না সব আসা যাবে তুই বলে কি করবো করবো না।
কি কম মই কাহা লিখলিবা যাচ্ছে কিছু গপ আর কি শুনবো হল না রে কেন কবে কাহা লিখলিবা যাচ্ছে কিছু গপ গপ কহা কচিত চলে গেল লাগিয়ে গেল না রে বাপ শুনে গপ গপ হ্যাঁ।
টাকা লিয়ে দেখে শুনে টাকা দেখে শুনে যাই।
ஹாய் ஹாய் ஹாய்.
शाबाश शाबाश, ठीक छे पूजा, ठीक छे। आगोला ले ले, हमारो ले।
हाय कोबू ना आई आप अपने को ले ले फिर अपने पाके जाची। ஸோ பாருங்கள், அந்த மாதிரி காஞ்சிருக்கா, இந்த மாதிரி லைட்டாக அந்த ப பதம் வந்த பிறகு அந்த பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குன்னு. லைட்டாக அந்த பதம் வந்த பிறகு எடுத்துகிட்டு போய் தண்ணியில் அந்த மாதிரி குட்டை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி குட்டை இருக்கும். மழை பெஞ்சா தண்ணி வரும்ல, அந்த மாதிரி குட்டையில் கொண்டு போய் நல்லா கீழே வச்சு அமுக்கி மேலே வந்து கல்லெல்லாம் வச்சு மூடி வச்சுருவாங்க. தண்ணியில் நல்லா இது பண்ணி ஊறி ஊறி மூறி ஒரு மாதிரி ஆகி அதுக்கப்புறமா எடுத்து உரிப்பாங்க. கட்டையில் அடித்து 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 உரிப்பாங்க. ஸோ அதுதான் இந்த இதோட இது வேலை. ஸோ இது ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா எப்படி அதை உரிக்கிறாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், எப்படி அதை கட் பண்ணுறாங்க, எப்படி அதை முடிச்சு போகிறாங்க, எப்படி வைக்கிறாங்கன்னு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. என்ன வீடியோ அவ்வளோதான்.